வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் எல்லோரும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பழனி வெங்காய மூட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு. அது கழண்டு விழுந்துடுது, கயிறு சரியில்லைன்னுட்டு அவர் திட்டுறாரு. ஒரு மூட்டை கூட சரியாக கட்ட மாட்டியா, இவ்வளோ நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ட்டு. ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்த கயிறு மக்கி போயிட்டுருக்குது, அது கட்டாயிட்டா நான் என்ன பண்ணுறதுன்னுட்டு ஓடி போயிட்டு தங்கமயில் கயிறு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் கோமதி கிட்ட கேட்குறாரு, செந்தில் கிட்ட ஒரு வேலை சொல்லியிருந்தா செஞ்சானா, மாரிமுத்துவை பார்த்தானான்னுட்டு. எனக்கு தெரியலங்கன்ட்டு அவர் செந்திலை கூப்பிட்றாரு. செந்தில்கிட்ட கேட்குறாரு, மாரிமுத்துவை பார்த்தியா, வேலையில் செஞ்சு முடிச்சான்ட்டு. வேலையெல்லாம் செஞ்சு முடித்தேன், அவரும் உங்களை சாயங்காலம் வந்து பார்த்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காருன்ட்டு. அதுக்கு இவர் திட்டுறாரு, கோவப்படுறாரு. இது முதல்ல நீ என்கிட்ட சொல்லக்கூடாதா, நான் வெளியில் போயிட்டு இருந்தாக்கா அவர் பணம் கொடுக்க வர நேரத்தில் நான் இல்லை, நான் என்ன ஆகுறது, சொல்கிற வேலைலாம் செய்ய மாட்டேன், நீ எதுவும் என்கிட்ட சொல்ல மாட்டேன், உன் இஷ்டத்துக்கு மட்டும் நடந்துக்குவியா, எந்த ஒரு வேலையும் பொறுப்பாக செய்ய மாட்டேன்னுட்டு ஏங்க பையனை கரிச்சி கொட்டுறீங்கன்னு கேட்குறாங்க கோமதி. சரவணன் கிட்ட எந்த ஒரு வேலை சொன்னாலும் அவன் கரெக்டாக செய்வான். அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் இருந்தாக்கா நான் எதுக்காக இவங்கள திட்ட போகிறேன், மற்றவங்களாம் பாரு அவங்க பசங்கிட்ட எல்லா பொறுப்பும் ஒப்படைச்சிட்டு அக்கடான்னு கிடக்குறாங்க, நான் தான் அவங்கக்கிட்ட கடைசி வரல கத்திக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, ஒருத்தனா அது ஒழுங்காக வேலை செய்கிறானுங்களான்ட்டு இவர் புலம்புறாரு. அதுக்கப்புறமா அந்த நேரத்தில் கதிர் வந்து நிற்கும் போது சொல்கிறாரு, இங்கே ஒரு மகாராஜா நகர்வாளம் போயிட்டு பாதராத்திரியில் வீட்டுக்கு வராரு, அந்த மாதிரி லேட்டாக வந்து அதுக்கு மேலே கதவை திறக்க மாட்டேன்ட்டு சொல்கிறாரு. சரி நேரத்தோட கிளம்பி கடைக்கு வாங்கிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா இவங்களை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போடுறாங்க. தங்கமயில் சொல்கிறாங்க, எல்லோரும் நல்லா சாப்பிடுங்கன்ட்டு எல்லாருக்கும் விசாரிக்கிறாங்க. இல்லை போதும் போதும் சொல்கிறாங்க. மாமா திட்டினா சண்டை போட்டாருன்ட்டு யாரும் சரியாக சாப்பிட மாட்டீங்களான்ட்டு இவங்க கேட்குறாங்க. அதை பார்த்து கோமதி ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. இவங்க பிரச்சனை தூண்டி விட பார்க்குறாங்களே பசங்களுக்குன்னுட்டு. அதனால கோமதி சொல்கிறாங்க, போயிட்டு ரெண்டு குடம் தண்ணி எடுத்துருமான்ட்டு. முதல்ல எடுத்து வச்சுட்டு அத்தை காலையிலேயும் சொல்கிறாங்க, திரும்பவும் தேவைப்படுது, நீ போயிட்டு எடுத்துன்னு வருவா, இல்லாட்டி நான் போயிட்டு எடுத்துன்னு வரேன்னு சொல்கிறாங்க அவங்க. எதுக்காக அத்தை நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் போகிறேன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க சொல்கிறாங்க, அப்பா எப்போ பாரு உங்களை திட்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா பழனி இவங்க மூணு பேர்கிட்டே கேட்குறாரு, சரவணன் மட்டும் உங்கள் அப்பா பாராட்டுறாரு, உங்கள் ரெண்டு பேரும் திட்டுறாரு, எப்போ பாரு இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு இன்றைக்கி வரலும், அது உங்களுக்கு கஷ்டமா இல்லைன்னுட்டு. அப்பா எங்களை திட்டினா பரவாயில்ல, ஆனால் அண்ணன் அது அப்பாவுக்கு நல்லவனா தெரிகிறாரு, அதுவே எங்களுக்கு போதும், அப்போ உங்களுக்கு எதுவும் கஷ்டமாகவே இல்லைன்னும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் விரத்தியாக சிரிக்கிறாங்க. எதை பார்த்தா கோமதி சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு கூட இன்னும் சின்ன பசங்க மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காரு, எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, ஆனால் அப்பா அது மாதிரி திட்டுறதுனால நீங்கள் மனசு மாறிடக்கூடாது, இப்போ உங்களுக்கு கல்யாணம் வேறு ஆயிடுச்சு, உங்கள் பொண்டாட்டிங்க எதற்கு வேறு வச்சு திட்டுறாரு பேசுகிறாரு, எனக்கும் கஷ்டமாக இருக்குது, நானும் சொல்லி பார்த்து விட்டுட்டேன், அவர் கேட்கவே மாட்டார், எப்பயுமே அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆனால் இதனால் நீங்கள் பின்னால் எதுவுமே பிரச்சனை பண்ணி சண்டை போட்டக்கூடாதுன்னுட்டு. அந்த நேரத்தில் பழனி சொல்கிறாரு, மாமா எவ்வளோ தூரம் நானும் பார்க்குறேன், நானும் வந்ததுலேருந்து இன்றைக்கி வரலாம் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எப்படியோ பண்ணிக்கிட்டு இருந்தால் இவங்க மூணு பேரும் சண்டை தான் போடுவாங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், கல்யாணம் ஆகிட்டு மேலெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, ராஜி மீனா அவருக்கு வச்சு சும்மா இருக்காங்க, மற்றவங்கனாக்கா பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு. ஆமாம் அதுவும் சரி இது தெரியுது, ஆனால் எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சண்டை போட்டுக்கூடாதுன்ட்டு பசங்கிட்ட சொல்லும்போது அவங்க மூணு பேருமே சொல்கிறாங்க, நாங்கள் ஏம்மா சண்டை போட்டுக்க போகிறோம், எங்களுக்குள்ளே சண்டை வராதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவங்க சமாதானமாயிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவும் ராஜியும் காலேஜுக்கும் வேலை கிளம்புறாங்க. கிளம்பிட்டீங்களான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தங்கமயில் உள்ள சத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன எலி சத்தமான்ட்டு கேட்குறாங்க. இல்லை மயிலுன்றாங்க. அதுக்கு இவங்க சிரிக்கிறாங்க.
நான் அவகிட்ட எவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், அவள் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கா, விருந்துக்கு செய்கிற மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு செய்கிற மாதிரி ரொம்ப செய்கிறா, சமையலை வகை வகையாக செஞ்சு வைக்கிறா. சரவணனுக்கு எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல, மாமாவுக்கு எடுத்துகிட்டு போகிறா, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, வேணாம் நானும் இவ்வளோ தூரம் சொல்லி பார்த்துட்டேன், அவள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்றா, இன்றைக்கி நான் விட போகிறதில்ல. அவள் எடுத்துகிட்டு போகும்போது நான் தடுப்பானிட்டு, ஆமாத்த நீங்கள் எப்படி விடலாம், மாமாவுக்கு எப்படி எடுத்துகிட்டு போக முடியும், அவர் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். இப்போவே உங்ககிட்டேருந்து ஒவ்வொரு பதவியும் பறி போய்கிட்டு இருக்குது, அப்புறம் மொத்தமாக பறி போயிடும், அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடுவீங்க, உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போய்டும்னு சொல்கிறாங்க. அது கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது அத்தை, உங்களோட கெத்தை நீங்கள் காட்டுறது வேணாமா, நீங்கள் மாமியார் அவங்க சொல்கிற பேச்சு கேட்டிருந்தாக்கா நீங்கள் இது மாதிரிலாம் பேஜார் பட போகிறதில்ல, அவங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களோட கெத்து காட்டணும்லன்னுட்டு நீங்கள் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம், நீங்கள் தங்கமயில என்ன இதுன்ட்டு கேட்டு வைங்கன்ட்டு நீங்கள் சாயங்காலம் வராங்காட்டியும் இந்த வீட்டில் நான் தங்கமயில ஒரு வழி பண்ணி வைக்கிறேன், அவங்ககிட்ட நான் சொல்கிறேன், நிலமை மாறி இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. இவங்க கெத்தாக நின்றுட்டு இருக்காங்க. ப்ரோமோவில் தங்கமயில்கிட்ட கோமதி சொல்கிறாங்க, நீ சரவணனுக்கு வேணாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போ, மாமாவுக்கு எடுத்துகிட்டு போகிறது வேணாம் சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்ட்டு கோமதி சொல்கிறத தங்கமயில் கேட்குற மாதிரி இல்லை. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.